மயக்கம் என்ன, மயக்கம் என்ன, வாழ்வை வாழ்வதற்கு தயக்கம் என்ன, நடுக்கம் என்ன, கலக்கம் என்ன, சரியாய் நீ வாழ மயக்கம் என்ன?
டேய்,
என் பேர் தருண். என் வாழ்க்கை இப்போ வாழ்வா சாவாண்டு இருக்கு. நான் சாகக்கூடாது, நான் வாழணும், மினியை பார்க்கணும்.
இந்த இப்போ வாரன் வை. முரளி எங்கே ஏத்தோணும் இப்போ?
இரு, டெலிஃபோன் அடிப்போம்.
சொல்லுடா.
ஹலோ, எங்கே நிற்கிற?
கோயிலில் நிற்கிறேன், கோயில் அடிக்க வரா.
சரி, எங்கேயும் இல்லை, இப்போ வாரம். ஓகே, கோயிலுக்கு விடு.
ம்.
Hvor blev du af?
Ja, jeg ved det.
சரி சரி வா.
ஏ முரளி, காசு வச்சுப்பான் தானே?
டேய், காசு பிரச்சனை இல்லை, அவன் சொன்ன மாதிரி கொடுத்துருவானு.
அதெல்லாம் கொடுக்கலாம்ல.
நல்ல படியன்ட்ட.
ஏய், நீ எனக்கு யோசிக்காத. சாமானை வண்டி விற்று போட்டு முதல் வேலையை அவன் அம்மாட ஹாஸ்பிட்டல் செலவு காசை அனுப்புவோம். எங்கடா அவனை காண இல்லை?
இந்த போன் போன் அடிப்பேன் போன். இந்த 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 வரேன். ஆமாடா, என்ன கோயிலுக்கு வந்துருக்கு.
அம்மாவுக்கு சுகம் இல்லை, அதான் கோயிலுக்கு வந்தான். காசு அனுப்பலாம் தானே?
காசு அனுப்பலாம் விடா, அதெல்லாம் ஆள் பார்த்துக்கோ. வா, காசு கொண்டு வந்த நீ
எடா கோ எடா
போ.
இவன் வண்டியை நீ எடு.
நானும்
சரி ஓகே. முரளி, நீ காசத்தை.
கீழே ஏமாத்திர மாட்டா தானே?
முரளி நண்பனுக்கு மாத்திரம் மனுஷன் இல்லை. ஏறு நீ. இவன் நான் மட்டும் போகிறேன், எதுவும் பிரச்சனைடா. இவன் டக்குன்னு போட்டுரு, யோசிக்காத போட்டுருவேன். வணக்கம் அண்ணே.
வணக்கம். என்ன அம்பி இப்படி வந்திருக்கா அவரோட?
இல்லையண்ணா, அது என் ஃப்ரெண்ட்.
ஆ அப்படியா?
ம் ம்
சரிடா, அப்போ காசு அடி.
இந்தாங்க.
சரி எடுத்துடணுமா தம்பி? பார்த்து போ, காட்டிக்கிட்டு கொடுத்துடாது என்ன?
இல்லையண்ணே,
அட ஈவன் என்னன்றா இதை விற்க போற?
இந்த முறை எங்கே போடுவோம்?
வெளியில் போட்டால் ஒரு நாள், கொப்பரைங்களில் போட்டால் நாலு நாள். அதே சாமானை போட்டாலும் அடிச்சு எங்கள் ஏரியாவுக்கு போட்டோம்டா ரெண்டு கிழமை என்ன நாலு மடங்கு காசு கிடைக்கும். அதை போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு பொடியும் தேவை.
ஒரு பொடியன் இருக்கிறான்.
அப்படி அளவுக்கு என்ன நாங்கள் எங்கள் ஏரியாக்கே போடுவோம்.
ம், பார்ப்போம்.
ஓகே மச்சான், நாளை சந்திப்போம்.
ஓகேடா, சந்திப்போம்.
சரி.
முரளி.
ஆ
என்ன முரளி இவ்வளோ தெரிஞ்சு இது ஒரு பெக்கண்டு அடிக்காம போனால் என்ன மாதிரி? ஏறுங்க, ஒரு பெக்கண்டு அடிச்சிட்டு போகலாம்.
இல்லை பிரச்சனை இல்லை, வேண்டாம்.
ஏறுங்க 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 முரளி, எல்லா பிரச்சனையும் முடியும். ஏறுங்க, உங்களுக்கு அடிச்சிட்டு போவோம். ஏறுங்க.
மயக்கம் மயக்கம், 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 உன் வாழ்வை வாழ்வை அழிக்கும்.
சாவடா.
மயக்கம் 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 வெறும் நண்பனை கூட அழிக்க நினைக்கும். மயக்கம் மயக்கம் மயக்கம், மயக்கம் வாழ்வையும் வாழ்வையும் முடிக்கும். மயக்கம் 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 உங்களின் வாழ்வை அழிக்கும் மயக்கம் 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 மயக்கம்
காணும் காணும் கொஞ்சம் கொஞ்சம் காணும் கொஞ்சம் மச்சான். காணும் காணும். என்ன செய்வது?
நீ அடிக்கிறீங்க
நீங்கள் அடிங்க.
ஏன்?
சாவடா.
ஏய் அம்மாடா, டேய் அம்மாவுக்கு வருத்தமாடா.
கடுப்பேத்தவன் இருவாபம் ரெண்டு கிழமை முடியுமில்லை சொன்னது. சும்மா அதையே சொல்லிக்கொண்டு.
அம்மாடா கால் மச்சான்.
உனக்கு ஏறிட்டுது, உனக்கு சரி வராது. வா போ. ஏய் இவனை கொண்டு விட்டுட்டு வாரன். நீ தூக்கி கொண்டு இருக்காம பேனை எடுத்தோடு.
டேய் அம்மாடா டேய், அம்மா அம்மா நான் போகிறேன்டா, இந்த காசை தாங்கடா. நான் இங்கே இருக்கிறது, நான் அங்கே போக போகிறேன் அம்மாட்ட. காசை தாங்கடா.
நல்லவனா இருக்கானே, தாயில் எவ்வளோ பாசமாக இருக்கானே. இந்த காசுக்கு இதையா கொடுத்துருவானுமா?
உயிரோடு இந்த தனடா கொடுக்கறதுக்கு
என்னடா சொல்கிற?
விஷத்தை போட்டேன் சாராயத்தில்.
எதுக்குடா இப்போ கத்துற? போடா போ. போனா இப்போ ரெண்டு பேரும் தான் உள்ள போகணும். இப்போ
ஜீவன் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு சொன்னால் பெத்த தேப்பனா இருந்தாலும் மிதிச்சு கொண்டு போய்க்கொண்டே இருக்கணும். இல்லைன்னா எங்களை மிதிச்சு ஜீவன் இந்த உலகம்.
நான் குடிச்சதுக்கு நீ விஷத்தை போடல தான்.
என்னடா இப்படி கேட்குற? நீ என்ன நண்பன்டா ஜீவன்.
சரி, நாளை சந்திப்போம்.
ஓகேடா, நாளை சந்திப்போம்.
ஆ வணக்கம் வணக்கம் ஞானம், உள்ளவா.
ம்
இது ஞானம் டிவி போடுறான். என்ன ஞானம் இன்றைக்கு நான் ஓட போனியா?
ஓமண்ண, இன்றைக்கு ஓட போய்க்க மினி ஒரு படியனோட பார்த்தேன்.
என்ன சொல்ற? என்ன எந்த புள்ள ஒரு பொடியனோடையோ?
ஓமண்ண,
எந்த புள்ள இப்படி செய்வான்னு நான் நினைக்கல தம்பி.
ஏனண்ண கவலைப்படுறீர்கள்? பிள்ளை வரட்டும் கேட்பேன். சொந்த நாட்டை விட்டு இங்கே வந்து எல்லாருக்கும் பிரச்சனை அண்ணன், வருத்தங்களும் துன்பங்களும்.
ஹாய் அப்பா, ஹாய் மாமா.
கொஞ்சம் கொஞ்சம் நின்று உள்ள. என்ன இவ்வளவு நேரமாச்சு காண இல்லை.
இது என்ன புதுசாக கேட்குறீங்க? வேலைக்கு போயிட்டு தானே வாரேன். ஏன் சொல்லுங்க.
ஏன் பிள்ளை போய் சொல்கிறாய்? இன்றைக்கு ஒரு படியனோட போனியல்லோ.
ஓய் ஹலோ மாமா, என்னத்துக்கு வந்து நீங்க? ஆ என்னத்துக்கு தான் வந்தீங்க? என்னை பற்றி போட்டு கொடுக்குறதுக்கா இங்கே வந்து கதைக்கிறீங்க அப்பாவோட? ஆ தேத்தனியை குடிச்சோமா சாப்பிட்டோமா போனோமா அப்படி இருக்கணும். நீங்கள் எல்லாமே என்னத்துக்கு தான் வாரீங்க?
அண்ணா அண்ணா
அடிக்காதீங்கோ, பெரிய பிரச்சனை ஆயிரும் சரியா? நான் போலீஸ்க்கெல்லாம் போவேன். இது ஸ்ரீலங்கா இல்லை டென்மார்க் சரியா? என்ன தொட்டா பெரிய பெரிய பிரச்சனை ஆயிரும்.
ஒன்றுமில்லை தம்பி,
அழாதீங்க அண்ணா, அழாதீங்க.
போலீஸுக்கு அனுப்பினு சொல்லிட்டேன். அதுதான் தம்பி எனக்கு கவலை இருக்கு. என்ன செய்யறது? ஹலோ பிள்ளை, பிள்ளை,
ஓ
நீங்கள் அவரை மத்தியான சாப்பாடு வர சொல்லுங்க, அரைக்கணும்.
ஆறு
நீங்கள் பழகிற படிக்கணும்.
ஆ சரி சாக்காப்பா.
என்னடா சின்ன பொடியனா இருக்கிறான், பார்ப்போம் என்னத்தை பார்க்குறானாண்டு.
அவன் பெரிய வேலை பாப்பா. சரி கொடுத்துட்டாங்க வா.
ம், சந்திப்போம்.
சரி எடு.
இப்படி உட்காருங்க தம்பி. எப்படி சும்மா இருக்கலாமே?
பரவாயில்ல.
என்ன படிக்கிறீங்க?
படிக்கல, பிஸ்னஸ் செய்ய போறேன் இருக்கிறேன்.
ஆ,
இந்த வீட்டுக்கு எவ்வளோ முடிஞ்சது?
இதுக்கு ரெண்டு மில்லியன் முடிஞ்சு தம்பி.
நான் நாலு மில்லியனுக்கு வீடு கட்ட போறேன்னு இருக்கிறேன்.
நாலு மில்லியனுக்கா?
ஓ, உங்களுக்கு காசு என்ன தேவை மாமா?
மாமாவோ?
மாமா மாமா தானே.
ஹாய் தருண்,
ஹேய்,
என்னடா ஃபோன் எடுக்கல?
கொஞ்சம் பிஸ்னஸில் பிஸியாக இருந்தேன் நான்.
பிஸ்னஸா?
ஒரு ஸ்ட்ராங் ஒரு டீ போடுங்க மாமா.
பரவாயில்ல, நான் போட்டு கொடுக்குறேன்.
Okay okay.
Toilet எங்கே இருக்கு மாமா?
ஆ, அங்கே இருக்கு தம்பி.
ஓகே.
அண்ணன் கொக்கேன்.
என்ன யாரும் சொல்ற?
என்னது
என்ன இது?
சொல்லுங்க, என்ன இது? ஆ, என்ன இது?
இது வந்து தருண் கொண்டு வந்தது போத.
இப்படியா நான் கூட எப்படி பழகுவாய்?
அப்பா, எனக்கு என்ன தெரியும்? ஆள் இப்படி இருந்தா நான் என்ன பழக இருக்க மாட்டேன். வேற ஒன்றும் செய்யல, போலீஸுக்கு தான் கொண்டு போகணும்.
பொலிசு கடிச்சு என்ன செய்ய போறாய்? எல்லாரும் உள்ளுக்கு தானே.
என்ன செய்யலாம்?
என்ன செய்யறது?
அதான் அப்ப என்ன செய்யறது? எனக்கு தெரியும்.
ஹேய், அடியே, என்ன சொல்ற?
போட்டா பலியால எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா? அப்பா,
என்னடா சார் நீ என்ன பிள்ளை என்ன பிள்ளை அடிக்க அவனை.
நடுவுடா வழியா.
கையா வைக்காத. ஓய்,
ஏன்டா இப்படி செய்றீங்க? இந்த நாட்டில் என்னடா உங்களுக்கு குறை?
ஒரு மினியை கூப்பிடுங்க, பார்த்துட்டு போறேன்.
இப்ப நிக்காத இதுல போ.
என்ன சொல்கிற இவங்களுக்கு? சாமானை கொட்டியாச்சே. கண்டிப்பாக என்னை தேடி வருவாங்க. அவங்கள்ட்ட நான் மாட்டக்கூடாது. மாட்டி என்ன சாகடிச்சிருவாங்க. நான் சாகக்கூடாது, வாழணும், மினியை பார்க்கணும்.
எடுக்கிறான் இல்லை?
என்ன சொல்கிற?
மயக்கம் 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 உன் வாழ்வை வாழ்வை அழிக்கும்.
நான் அப்போவே சொன்னான் சின்ன பொடினாக்காண்டு பெரிய வேலை வாப்பானண்ட பார்த்து விட்டான். பாத்தியா பெரிய வேலை?
இந்தாப்பா இந்தாப்பா.
டேய் அடாஞ்ச கொஞ்சம் போதும், வந்துட்டாங்க. நான் அவங்கள்ட்ட மாட்டிட்டேன்.
டேய்
சரி ஃபோனை வை, நான் பார்த்துக்கொள்கிறேன்.
எறா அவள.
இட்டடா மவனே, எனக்கே நீ ஆப்பு வைக்கிறாயா? காட்டுறண்டாண்டு உனக்கு நான் ஆரண்டேன்.
சாமான் எங்க? எங்கடா சாமான்?
கொட்டியாச்சு.
என்ன சொல்கிறான்
ஹலோ. ஓ, உங்களுக்கு சாமான் தரேன்.
தம்பி? சாமானங்கடா.
கொட்டியாச்சு.
தம்பி விளையாடாத.
கொட்டியாச்சு.
தம்பி டேய், கஷ்டப்பட்டு பண்ண சாமான்டா, எங்கடா அது?
கொட்டியாச்சு.
தம்பி நீ இந்த சாமானை விற்க மாட்டேடா. நீ அதை தா, உனக்கு எவ்வளோ காசு வேணும்டா அந்த தாரேன்டா. எங்கடா சாமான்?
சொன்ன விளங்காதா? கொட்டியாச்சு.
தம்பி விளையாடாத, சாமானங்க.
என்னை விரட்டுறீங்களா?
தம்பி விரட்டல தம்பி, சாமானங்க.
கொட்டியாச்சு.
மகனே. ஏய் ஈவன் வா.
என்னடா செய்தது?
கொளுத்துவோம்.
போட, கொன்னுட்டியேடா. டேய் டேய் தம்பி, டேய் டேய் டேய், என்னடா
Yeah, yeah, yeah. மயக்கம் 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 வேதம் நண்பனை கூட அழிக்க நினைக்கும். மயக்கம் மயக்கம் மயக்கம், yeah, மயக்கம்
கொன்னுட்டியேடா?
முடிக்கும். Yeah, மயக்கம்
ஏன்டா அப்படி செய்கிற?
மயக்கம் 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 மயக்கம்.
கொளுத்துவோம் என்றல்ல சொன்னான். வா. ஈவன் ஒட்காடுத்துண்டு வா.
எங்கடா லைட்டர்? பார்த்துக்கொள்வார்.
இரா உயிர் இருக்கடா டேய்.
ஆ கொளுத்தினா போயிருமுடா. என்னடா இவன் ஏண்டா ஜீவன்
உன்னையெல்லாம் உயிரோட விட்டா நீ என்னையும் கொல்லுவேடா. போடா.
ம்.
வரா குத்தி தீயடா ஜீவன்.
ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கிக் கொண்டாலும் தன் வாழ்வை இழந்தால் பயனென்ன? பணத்திற்காக பாசத்தை இழந்தே பாவிகளின் உலகினில் நுழைந்தேன். பாவம் என்ன பெரிதென நினைத்தேன், பாவம் செய்ய யாவையும் கொடுத்தேன்.
ஏ ஏ டேய் ஏ தம்பி டேய் ஏ ஏ அடிக்காத.
என் வாழ்க்கை பாதையிலே, என் வாழ்க்கை பாதியிலே, என் வாழ்க்கை பாதையிலே.
ஏ
என் வாழ்க்கை பாதியிலே, என் வாழ்க்கை பாதையிலே, என் வாழ்க்கை பாதியிலே. ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கிக் கொண்டாலும் தன் வாழ்வை இழந்தார் பயன் என்ன? ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கிக் கொண்டாலும் தன் வாழ்வை இழந்தார் பயன் என்ன? என் வாழ்க்கை பாதையிலே, என் வாழ்க்கை பாதையிலே, என் வாழ்க்கை பாதையிலே.